Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திருப்பதி லட்டு சர்ச்சை குறித்து வீடியோ வெளியிட்டு சர்ச்சையில் சிக்கிய பரிதாபங்கள் யூடியூப் சேனல் தனது வீடியோவை நீக்கியுள்ளது இணையதளத்தில் பேசும் பொருளாகியுள்ளது. அது குறித்து ஒரு செய்தி தொகுப்பை பார்த்துவிடும்.
திருப்பதி லட்டு சர்ச்சை சூறாவளியாக சுழன்றடிக்கும் சூழலில் கடந்து போக நினைத்து ஒரு வார்த்தையில் சிக்கிய கார்த்திக் மன்னிப்பு கேட்க, நான் அப்படி செய்திருந்தால் ஏழுமலையான் தண்டிக்கட்டும் என திருப்பதி கோவில் முன்னாள் நிர்வாகி சபதம் ஏற்பது வரை சென்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் வழக்கம் போல தன் பாணியில் லட்டு பரிதாபங்கள் என்ற பெயரில் வீடியோ ஒன்றை வெளியிட்டது பிரபல பரிதாபங்கள் யூடியூப் பக்கம். பொதுவாகவே சாதாரண விஷயங்களை கூட கண்டென்ட் ஆக்கி அதன் மூலம் சிரிக்க வைத்து வைரலாக்கும் பரிதாபங்கள் குழு அரசியலை கூட அசால்ட்டாக தங்களது வீடியோக்களில் பேசிவிடுவர். அதற்கு சான்று வடமாநிலத்தவர்கள் விவகாரம் குறித்து அத்தனை எளிதாக புரியும்படி கோபியும் சுதாகரும் பேசிய வீடியோ. இப்படி கிண்டலுடன் பல சேட்டைகள் செய்த பரிதாபங்கள் குழு திருப்பதி லட்டு சர்ச்சை குறித்தும் வீடியோ வெளியிட்டிருந்தது. வீடியோ வெளியான சிறிது நேரத்திலேயே படு வைரலானது. ஆனால் வைரலான அதே சமயத்தில் யூடியூபில் இருந்து அந்த வீடியோ நீக்கப்பட்டது. பின்னர் வீடியோ நீக்கப்பட்டது தொடர்பாக பரிதாபங்கள் குழு தரப்பில் விளக்கமும் அளிக்கப்பட்டது. கடைசியாக பரிதாபங்கள் சேனலில் வெளிவந்த வீடியோ முழுக்க நகைச்சுவைக்காக உருவாக்கப்பட்டது, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்படவில்லை. அதையும் மீறி சிலர் மனம் புண்பட்டிருப்பதால் அதற்கு வருத்தம் தெரிவித்து சம்பந்தப்பட்ட காணொளியை நீக்கியுள்ளோம். இதுபோல் வருங்காலங்களில் நடைபெறாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று கூறியுள்ளனர். இந்த நிலையில் நீக்கப்பட்ட வீடியோ மீண்டும் இணையவாசிகளால் ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருவது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.